வணக்கம் நண்பர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் முதல்ல என் நமஸ்காரம். அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள், ஆங்கில புத்தாண்டு வாழ்த்து. நம்ம ஆளுங்க மறந்தே மறந்துட்டானுங்க தமிழை. சரி, ஓகே. எனிவே நம்மளுடைய பிறந்த நாள் எல்லாமே இதில் தான் இருக்குது. ஸோ எல்லாருக்கும் சிறப்பாக வாழணும். ஓகே, இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தமிழ் தேதி வந்து மார்கழி பதினேழு. கிழமை பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. நல்ல கிழமையில் ஆரம்பிக்கிறார் தசையை. புதன்கிழமை ஆரம்பிக்கிறார் கடவுள். நல்லாயிருக்கு. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்வாங்க. அதனால் ஓகே. தென் இன்னைக்கு நட்சத்திரம் சிறப்பான நாள் பார்த்தா தான் ஆங்கில. ஆனால் இன்னைக்கு ஒரு விசேஷம் இருக்குது. சந்திரா தரிசனம் பண்ணணும் இன்னைக்கு மூணாம் பிறை சாயங்காலம். ஒரு வானத்தை பார்த்தீங்கன்னா சந்திரன் ஒரு ஆறு ஆறே காலுக்கு தெரிவார் மூணாம் பிறையா. அப்போது உங்கள் பர்ஸ்லேருந்து ஒரு காயினோ ஒரு காசோ எடுத்து அது காட்டணும் மூணாம் பிறைக்கு. காமிச்சிட்டு செல்வம் பெருகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கணும். வேண்டி பர்ஸில் வச்சுக்கணும். இங்கே வந்து நம்ம இதில் வந்து பொருளாதாரத்தை பேஸ் பண்ணி தான் இருக்கிறதுனால பணம் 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 பின்னாடியே போகிறோம். மூணாம் பிறையில் நீங்கள் எதை காமிச்சாலும் டெவலப் ஆகும். பணத்தை மட்டும் இல்லை, நல் ஒழுக்கம் கேட்கலாம், நல்ல கல்வி கேட்கலாம், சந்திரனை வணங்கி நல்ல ஒரு வீடு கேட்கலாம். இந்த மாதிரி எது உங்களுக்கு தேவையோ அதை மூணாம் பிறையை சந்திரனை பார்த்து வணங்குங்க, கண்டிப்பாக செய்வார். நம்ம அந்த நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னது எதுவுமே ஒரு சின்ன ஒரு தவறு கூட கிடையாது. ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் நடக்கும். அதனால் நீ எது தேவையோ கேளுங்க. உயர்கல்வி கேளுங்க, உத்தியோகம் கேளுங்க, நல்லா கிடைக்கும். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உத்ராட நட்சத்திரம், சூரியனோட நட்சத்திரம். இந்த வருஷம் மாத பிறப்பு சூரியனோட நட்சத்திரத்தில் பிறக்கு. ஓகே, எனவே சந்திராஷ்டிரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மிருகஷி நட்சத்திரம் ஃபுல்லாக இருக்கார். அவருக்கு ரெண்டு வழக்கு போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டில் ஒரு வழக்கு போட்டுட்டு சந்திரபவனை நினச்சி தியானம் பண்ணுங்க. சிறப்பாக பக்கத்துல இருந்து காப்பாற்றுப்பா அப்படின்னு கேளுங்க, செய்வார். இன்னைக்கு ராசி பார்த்தீங்கன்னா மேஷ ராசி. மேஷ ராசிக்கு வந்து இன்னைக்கு ஒரு பக்தி நிறைந்த நாள். அதாவது ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க இன்னைக்கு. போயிட்டு சிரமத்தை ரொம்ப அந்யோன்யமாக ஃபேமிலியோடு போய் ஒரு தெய்வ தரிசனம் பண்ணுங்க.
உங்கள் வீட்டு அருகிலே இருக்கிற ஒரு கிராம தேவதையெல்லாம் இருப்பாங்க. வடபழனியில் நான் இருக்கும்போது பார்த்துருக்குறேன், கங்கையம்மன் கோயில் இருக்கும். அது பார்த்தா அந்த காலத்தில் ஊராக இருக்கும்போது புதூர்னு அந்த ஊர் பேர். அந்த ஊருக்கு கிராம தேவதை. இன்றைக்கி வடபழனின்னு ஆகி பெரிய லெவலுக்கு போயிடுச்சு. ஆனால் அந்த அம்மா இருக்காங்க, நல்லா இருப்பாங்க. போய் வணங்கினா அவங்க தான் ஆட்சி பண்ணுறாங்க. வேற தெய்வம் வரணும்னா கூட அவங்கக்கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கி தான் உள்ளே வரணும். அந்த அளவுக்கு அவங்க ஆட்சி அங்கே இருக்கும். ஸோ அங்கே கிட்ட இருக்கிற தெய்வத்தை போய் வணங்குங்க. ரிஷபராசி நேயர்கள் பாருங்கன்னா இன்றைக்கி அனைவரும் உங்களை வந்து ஒரு பெருமையாக பேசுவாங்க. உங்களுடைய நடத்தை அந்த மாதிரி இருக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து இன்னைக்கு வரவு வரவுன்னு தான் சொல்கிறேன். எல்லா விதத்துலேயும் வரவு வரலாம். புது துணி அந்த மாதிரி எல்லாம் கா பணம் இல்லை, நம்ம ஆளுங்களுக்கு வரவு அப்படின்னா பணத்துக்கு எல்லாருமே நைன்டி பர்சன்ட் அதை நோக்கி தான் போகுது. வருத்தமாக தான் இருக்குது. வரவுனா எல்லா ஒரு நல்ல செய்தி வரும். நீண்ட நாள் நீங்கள் எதிர்பார்த்த செய்தி சொந்தத்துக்கிட்ட இருந்து வரும். அந்த மாதிரி வரவு நல்லாயிருக்கும். கடகம் பார்த்தீங்கன்னா இன்பம். நீ எல்லாரும் செலவு பண்ணுறோம், ஆனால் இன்பத்தை அனுபவிக்கிறோமான்னு பார்த்தா தெரில. ஆனால் இன்னைக்கு கடகராசிக்கு அந்த இன்பத்தை அனுபவிப்பாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. இதெல்லாம் வந்து கம்பைன் தான். குரு வச்சு சனியை வச்சு தான் நான் ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன் உங்களுக்கு. பார்த்துக்கோ. சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் ஆர்வமாக இருப்பாங்க. அதோட சக்ஸஸ் ரேஷியோ என்னன்றது பின்னாடி வர நாட்கள்லாம் நம்ம பார்ப்போம், பார்க்கலாம். ஆர்வம் ஏதோ ஒரு விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நன்மை பயக்கும், ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக கிடைக்கும். இன்னைக்கு நன்மையான செய்தி எல்லாம் ஏதோ ஒரு ரூபத்தில் இன்னைக்கு அவங்க சந்தோஷப்படுற மாதிரி ஃபேமிலி ஒரு செய்தி வரும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தா அன்பு, எல்லாரும் மற்ற ராசிக்காரங்கெல்லாம் இன்னைக்கு அவங்ககிட்ட ஒரு ஒரு இதுவாக நடந்துப்பாங்க, நல்ல விஷயமா நடந்துப்பாங்க. அதுவே போதும் இல்லையா? தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜெயம். சில விஷயங்கள்ல அவங்க இன்னைக்கு வந்து ஜெயம் உண்டாகும். மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா லாபம், சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள்ல ஒரு லாபம், பணம்னு இல்லை, ஒரு எல்லா விஷயத்துலையும் அவங்களுக்கு ஒரு இதுவாக வரும். இப்போ நான் லாபம்னு சொல்கிறது ஒரு குறியீடு தான்.
பணத்தில் மட்டும் கிடையாது, மற்ற எல்லா விஷயத்துலேயும் அவங்களுக்கு நல்ல செய்தி அங்கேருந்து வரணும்னு இவங்க நினச்சிருப்பாங்க. சில பேர் லவ் எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாங்க, அது ஒரு நல்ல செய்தி அங்கேருந்து ஓகே அந்த க்ரீன் சிக்னல் வரும், அதுவும் லாபம் தானே. அது புரியுறதுக்கோசம் கொஞ்சம் சினிமா சம்மந்தமாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்தில் சொன்னால் தான் டக்குன்னு புரியும் எல்லாருக்கும். அதனால் அப்படி சொல்கிறேன். கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சுகம் தரும் நாள், நிம்மதி கிடைக்கும். சுகம்னா தான் நமக்குள்ளே ஃபீல் பண்ணுவோம், இன்னர் ஃபீலிங், அதான் சுகம். வெளியில் தேடுறது இன்பம், அது வேற, உள்ள இன்னர் கான்ஷியஸ். மீனராசி பார்த்தீங்கன்னா எனக்கு மகிழ்ச்சி, அது ரொம்ப சூதானமாக இருக்கணும். இன்றைக்கி மகிழ்ச்சி தரக்கூடிய நாள், ரொம்ப இருங்க. ஓகே, என்டர்டைன்மெண்ட் இன்னைக்கு இருக்கும். மகிழ்ச்சினா வெளியில தான் கிடைக்கும் மகிழ்ச்சி, அதனால் அது ஏதாவது ஒரு கிடைக்கும். ஓகே பண்ணுங்க. கரணம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாலவ கரணம், கௌலவ கரணம் வளர்க்க போகிறோம். வீட்டில் சிம்பிளாக சின்னதாக வளர்க்க போகிறோம், தப்பு பண்ணாது. எனவே ரொம்ப அற்புதமான இந்த புத்தாண்டை வந்து நீங்கள் கொண்டாடணும். வாழ்த்துற மத ஆயுஷ்மான் பவ, விஜய் பவ, பைரவா போற்றி. விசேஷமாக வாழணும் எல்லாரும், நோய் நொடி இல்லாமல். அதுவே பெரிய செல்வம். நோய் நொடி இல்லாமல் இருக்கிறது தான் பெரிய செல்வம். நீங்கள் ஆர்கியூமெண்ட் நம்ம சில விஷயங்களை பற்றி பேசுவோம், அதை பற்றி இன்னைக்கு எதை பற்றி பேசலாம்? ஒரு இடத்துல சொல்கிறாரு, நான் வந்து என்னை யாரும் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்றேன். என்னை யாரும் ஜெயிக்க முடியாது. இது ஒரு ஆணவமான பேச்சு மாதிரி தெரியுதுல்ல, திமிரு ஆணவம். மேல் நோக்கி பார்த்தா நமக்கு எப்படி தெரியுதுன்னா அப்படிதான் தெரியுது. ரொம்ப திமிரு பிடிச்சோம்னா யாரும் ஜெயிக்க முடியாது, ஏன்னா பெரிய இதுவா அதுவான்னு நமக்கு தோணும். ஆனால் கொஞ்சம் உள்ளே போய் பார்க்கணும், அது என்னத்துக்கு இதை சொல்ல வராரு அப்படின்னு. நான் என்னை சரண்டர் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் எல்லா விஷயத்துலையும் என்னை நான் சரண்டர் பண்ணிட்டேன்னா என்னை யாரும் ஜெயிக்க முடியாது. நான் போட்டிக்கு போய் நின்னா தானே என்னை ஜெயிக்க முடியும். வா வா பார்க்கலாம் அப்படின்னு நான் போய் நின்னா தானே ஜெயிக்க, அங்கே தானே அங்கே ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகுது. நான் என்னை கம்ப்ளீட்டாக சரண்டர் பண்ணிட்டேன்னா இந்த உலகத்துக்கு, இந்த பஞ்சபூதங்களுக்கு என்னை நான் சரண்டர் அடைஞ்சிட்டேன்னா, ஆல்மோஸ்ட் சரண்டர் அடையுதுன்னு வந்து ஒரு பக்குவமான ஒரு வார்த்தை தான். நான் தோல்வி அடைஞ்சிட்டேன்னு ஒத்துக்கணும் எல்லா விஷயத்துலையும், எல்லா விஷயத்தையும் நான் தோல்வி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு நான் ஒத்துக்கணும். சரண்டர்ன்றது என்ன, அது தோல்வி அடைஞ்சிட்டுன்றதுக்கு ஒரு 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 சின்ன ஜிக்ஜாக் வார்த்தை தான். நான் ஃபுல்லாக சரண்டர் அடைஞ்சு நிரா நிர்வாணமாக நான் நின்றுட்டேன்னா என்னை யார் ஜெயிக்க முடியும்?
இதுதான் இயேசுநாதர் ஒரு இடத்துல சொல்கிறார். நல்ல விஷயம் அது. ஒரு கன்னத்தை அறைந்தா இன்னொரு கன்னத்தை காட்டு, சண்டை போடாத அப்படின்ற. அதுக்கு இது உண்மையான இது. அதான் நீ தோல்வி அடைய ப்ரிப்பேர் ஆகிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை யாரும் ஜெயிக்கவே முடியாது. நல்லா இருக்குது இந்த கான்செப்டை, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த புத்தாண்டுலேருந்து இதை ட்ரை பண்ணுங்களேன். புத்தாண்டு நியூஸாக வச்சுக்கோங்க. பா நான் சரண்டர், அவ்வளோதான், நீ விளையாடுறியா விளையாடிட்டு போ அப்படின்னு ஒதுங்கி பாருங்க. உங்களுக்குள்ளே வந்து பாருங்க, ஒதுங்கி போங்க, உங்களுக்குள்ளே வந்து பாருங்க அப்படின்ற. உங்களை யார் ஜெயிக்க முடியும்? யாருமே ஜெயிக்க முடியாது. அப்போ நீ தானே ராஜா. யாருமே ஜெயிக்க முடியல, நீ தான் ராஜா. நியூ இயர் நியூஸ் இதுதான். Please surrender everything to everybody. You will, நீங்கள் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழலான்னு மூலியமாக சொல்கிறேன். Thank you, thank you lot. Ayushman Bhava.